வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி dinamalar பேப்பர் ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. பாஜகவுடைய வளர்ச்சியை தடுக்க திமுக அதிமுக ஒரு ரகசிய கூட்டணி, ரகசிய வியூகம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதப்பட்டிருக்கு. ஆல்ரெடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக அதிமுக வந்து பங்காளி கட்சிகள், அவங்களுக்குள்ள ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை இருக்கு. என்னோட 5 வருஷத்துல உன்னைய டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உன்னோட 5 வருஷத்துல என்னைய டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறைமுக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவங்க வந்து மாறி மாறி கடந்த 60 வருடமாக தமிழகத்தை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னு annamalai கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. மேலும் திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாரு. இத்தனைக்கும் இதை யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய யார் KP Munusamy அவர்கள் நாங்கள் வந்து பங்காளி கட்சிகள் அப்படின்னு அவர் சொன்னாரு. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் அதிமுக எங்களுடைய பங்காளி கட்சி அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு ஒரு முறை செய்தியாளர் சந்திப்பில். அவங்க சொன்னதை தான் நான் சொல்றேன், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை அப்படின்னு annamalai அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் அடிக்கடி இதை வந்து பேசுறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா dinamalar அவங்களுடைய ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாடி OPS அவர்களும் EPS அவர்களும் இணக்கமாக இருந்தாங்க பார்த்தீங்களா, ஒற்றுமையாக இருக்கும்போது சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக யார் இருந்தது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தார். எதிர்க்கட்சி துணைத் தலைவராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருந்தாங்க. பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு OPS அவர்கள் அதிமுக இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியேற்றுறாரு. வெளியேற்றின உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்னா, சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அந்த போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை OPS அவர்கள்ட்ட இருந்து RB Udhayakumar அவர்களுக்கு மாத்துறாரு. RB Udhayakumar அவர்கள் தான் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க அதிமுக. ஆனா சட்டப்பேரவையில OPS அவர்களுக்கு தான் எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான அந்த இருக்கை வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. கடந்த 1-1.5 வருஷமா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில இது குறித்து கடுமையாக கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. ஏன் வந்து RB Udhayakumar அவர்களுக்கு அந்த இருக்கையை வந்து ஒதுக்க மாட்டீங்க? ஸோ கட்சி வந்து அபிஷியலா இந்த முடிவை வந்து எடுத்துட்டாங்க. சபாநாயகர் ஓரவஞ்சனை வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் மிகவும் கடிந்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 1.5 வருஷமா இது வந்து நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிட்டாங்க. வெளியேறினதுலேருந்து அதிமுக வந்து பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் annamalai யை விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கின ஃபர்ஸ்ட் நாளே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சபாநாயகருக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. அதிமுக இவ்வளவு காலமாக நீண்ட காலமாக இதை வந்து சொல்லிக்கிருக்காங்க, கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கை வந்து RB Udhayakumar அவர்களுக்கு ஒதுக்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அது தொடர்பாக சபாநாயகர் பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் டேவே இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாரு. ரெண்டாவது நாளே சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கை RB Udhayakumar அவர்களுக்கு ஒதுக்கப்படுது. அப்ப RB Udhayakumar அவர்கள் போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா annamalai யை மிக கடுமையாக தாக்கி வந்து பேசினாரு. அதன் காரணமாக annamalai யை அதிமுக எதிர்க்கிறாங்க.
பாஜகவை அதிமுக எதிர்க்க தொடங்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அதனால ஸ்டாலின் அவர்கள் முன் வந்து இப்போ வந்து அந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கையை ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கு ஒதுக்க உத்தரவிட்டிருக்காரா அப்படின்னு இப்போ dinamalar வந்து கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து தொடங்கினது யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திமுகவுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் லூசு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. அந்த வீடியோ சில நாட்களுக்கு முன்னாடி ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சு. அதிமுகவினர், அதிமுக தொண்டர்கள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்களை வந்து இழிவாக பேசுறாரு அப்படின்னு சொல்லி தான் அதிமுக பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. திமுகவுடைய ஒரு எம்பி, முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராசா அவர்கள் எவ்வளோ பெரிய வார்த்தையை எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டு வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக பேரளவுக்கு சில ஆர்ப்பாட்டங்களை வந்து நடத்தி பெரிய அளவில் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு dinamalar இப்போ வந்து நியூஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. நான் என்ன நினைச்சேன், சட்டப்பேரவையில் ஆ ராசா அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவுடைய ஆ ராசா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை இவ்வளவு இழிவாக வந்து பேசியிருக்காரு அப்படின்னு அதிமுகவுடைய உறுப்பினர்கள் கோஷம் போடுவாங்க, திமுக ஆ ராசா அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சட்டப்பேரவையில் வந்து முழக்கம் வந்து இடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். ஆனால் அதிமுகவுடைய எந்த உறுப்பினர்களும் இந்த நிகழ்வு தொடர்பாக ஆ ராசா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணார் பார்த்தீங்களா, அது குறித்து சட்டப்பேரவையில் யாருமே பேசவே இல்லை அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க முடியுது. dinamalar அதை தான் சொல்லியிருக்காங்க. பேரளவுக்கு ஆ ராசா அவர்களை எதிர்க்கிற மாதிரி 2-3 ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதோட விட்டுட்டாங்க. அப்ப திமுகவை எதிர்க்கிறதை விட இப்ப அதிமுக பாஜகவை தான் எதிர்த்துக்கு இருக்காங்க. பாஜக ரெண்டாவது பிளேஸ் வந்துடக்கூடாது வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் சரி அதிமுகவும் சரி மறைமுக ஒரு ரகசிய ஒரு கூட்டணி மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு dinamalar செய்தியை வெளியிட்டிருக்காங்க. தினமலருடைய இந்த செய்திக்கு இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி வந்து திமுகவுக்கு முரசொலி பத்திரிகையோ அதே மாதிரி பாஜகவுக்கு dinamalar அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. பாஜகவுடைய உறுப்பினர்கள் dinamalar சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அதிமுக எவ்வளவு போராட்டங்களை திமுகவுக்கு எதிராக கடந்த 2 வருடத்துல நடத்தியிருக்காங்க, எந்த போராட்டத்தையும் பெருசா வந்து நடத்தல. அப்ப அப்படிதான் ரகசிய கூட்டணி பங்காளிகள் வேறன்னு சொல்றீங்க, அப்ப இப்படிதான் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தினமலருக்கு இப்போ வந்து சப்போர்ட் வந்து பண்றாங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.